இயேசு மேல சத்தியமா நான் யாரோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அமைதி காக்கிறார் விஜய். யார் உண்மையிலே மாற்று?
seeman தான் லீடர். ஏம்பா நீ முத்துராமலிங்க தேவர் மாவட்டத்தில் தாத்தா பேர்ல தேவருங்கிறத எடுக்கிற, ஏன் ஜிடி நாயுடு பேடுறேன்னு கேட்கிறாரு. என்னோட கருத்து இல்ல, சீமானுக்கு அந்த இதுதான்.
ஓகே
இது எவ்வளவு பெரிய அட்டாக்கு, இதை எடப்பாடி பேச முடியுமா? 4.5 வருஷமா முத்துராமலிங்க தேவருக்கு பாரதத்னாவோ ஏர்போர்ட்டோ பண்ணாதவர் டக்குனி பண்றாருன்னா நீங்க ஜாதி அரசியல் பண்றீங்க, சசிகலா தினகரன் ஓபிஎஸ்க்கு எதிராக பண்றீங்க, பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பேரை வைன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் சீமானுக்கு தான் அந்த இடத்துக்குள்ள இருக்கு.
சார், இன்னொரு பக்கம் வந்து என்னதான் கரூரில் அந்த பிரச்சனை நடந்தாலும் மக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில, விஜய்க்கு அனுதாபங்கள் தான் ஏறி இருக்குன்னு பல பேர் பேசுகிறாங்க.
தாராளமா பேசலாம். ஏற்கனவே செல்வாக்கு இருந்ததுக்கு ஆதாரம் கிடையாது, அதனால குறைஞ்சதுக்கு ஆதாரம் கிடையாது. நிரூபிச்சாதான் ஓட்டு. இது தெரியாதவன் தான் இதை பேசுவான். பிஜேபியை மையமா வச்சு ஃபைட் பண்றது ஈஸின்னு பிஜேபியை எதிராக காட்டுறாரு. இதே புத்தி விஜய்க்கும் இருக்கு. சிஏ எதிர்ப்பு, வக்போர்டு இதுன்னா அதானே உதயநிதி ஸ்டாலினும் விஜயும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். ஒரு கரகாட்ட கோஷ்டி அண்ணாமலையை காலி பண்றதுக்கு 25-30 சீட்டு வாங்கினா போதும்னு எடப்பாடி கிட்ட அண்ணாமலைக்கு எதிராக விஜயை வச்சு ஒரு கும்பல் வந்து வேலை பார்த்துட்டு இருக்குது. இதுவரை எடப்பாடி எந்த இடத்துக்குள்ளுமே விழல. ஃபர்ஸ்ட்ல ஆர்கே நகர்ல ரெண்டாவது வந்தாரு, பாஜக நோட்டா கீழே தள்ளிட்டாரு. அடிமையா அப்படி செய்ய முடியும்? விஜய் சோனியா ராகுல் கூட நெருக்கம் உள்ளவர் தான். இவரும் விஜயும் சேர்ந்து மோடிக்கு எதிராட்டு ராகுல் காந்திக்கு 20-25 சீட்டு பார்லிமெண்ட்ல ஆஃபர் பண்ணுவாங்க. பெரிய ஆளு எடப்பாடி, நடராஜன் மிகப்பெரிய ஆளுங்கிறத மோடி கிட்ட சொன்னதுனாலதான் அதை வீழ்த்த முடிஞ்சது. சாதாரண ஆளு இல்ல எடப்பாடி பழனிசாமி. நடராஜன் எல்லாம் விட்டு இருந்தா இன்னைக்கும் சசிகலா தாங்க சிஎம். வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், ஆனால் என்டிஏவுமே வந்து விஜய் அந்த என்டிஏ கூட்டணியில் வரணுன்றதை விரும்புகிறாங்க, பாஜகவும் விரும்புகிறாங்க.
பாஜக கண்டிப்பாக விரும்புகிறாங்க.
ம்
அண்ணாமலை மட்டும்தான் அதில் ரிசர்வேஷனை காட்டுறாரு.
ஓகே.
அண்ணாமலை எப்படி காட்டுறாருன்னா, விஜயை காட்டி பாஜக சீட்டை எடப்பாடி குறைக்க பார்ப்பார். 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை சீட்டு வேணுங்கிறத அண்ணாமலை பிஎம் கொடுத்துட்டாரு.
ம்
இன்னொரு ஃபார்முலாவும் பிஎம்கிட்ட ஆஃபீஸில் கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு.
ம்
அதனால தான் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. விஜய்க்கும் நமக்கும் கொள்கை வேற, இப்போமெல்லாம் கூட்டணி சொல்ல முடியாதுன்னும். கரூரில் விஜய் வர்றதுக்கு இப்போ அலாவதி கண்டிஷன்லாம் போடும்போது கரூர் மக்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூதம்லாம் ஒன்றும் இல்லை, தாராளமாக வரலான்னு சொல்கிறாரு.
ம் ம்
நயினார் நாகேந்திரன் சொல்கிறதுக்கு நேர் எதிராக டெல்லியில் உச்சத்தில் சாங்ஷன் வாங்கிட்டு வந்து அண்ணாமலை பேசுகிறார்.
சார், இன்னொரு பக்கம் வந்து என்னதான் கரூரில் அந்த பிரச்சனை நடந்தாலும் மக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில, விஜய்க்கு அனுதாபங்கள் தான் ஏறி இருக்குன்னு பல பேர் பேசுகிறாங்க.
தாராளமாக பேசலாம். ஏற்கனவே செல்வாக்கு இருந்ததுக்கு ஆதாரம் கிடையாது, அதனால குறைஞ்சதுக்கும் ஆதாரம் கிடையாது.
ஓகே.
நிரூபிச்சாதான் ஓட்டு. இது தெரியாதவன் தான் இதை பேசுவான். நான் கரெக்டாக ஆணித்தரமாக சொல்றேன். போதுமான அறிவற்றவன் அல்லது உள்நோக்கம் கொண்டவன் விஜயகாந்த் நிரூபிச்சாதான் 8.2 அவருக்கு ஓட்டு.
ம்.
பவன் கல்யாண் 7% நிரூபிச்சாதான் அவருக்கு ஓட்டு.
ம்.
இப்போ அஜித்குமார் பலத்தை நிரூபிக்காதவர், சிவகார்த்திகேயன் பலத்தை நிரூபிக்காதவர், ரஜினிகாந்த் பலத்தை நிரூபிக்காதவர், சூர்யா பலத்தை நிரூபிக்காதவர், விஜயும் பலத்தை நிரூபிக்காதவர். ஆனா விஜய் ஒரு பார்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறார்.
ஓகே.
டிஃபரன்ஸ் அதுதான்.
ம்.
சிவகார்த்திகேயனோ அஜித்குமாரோ பலம் நிரூபிக்காதவங்க, ரசிகர் பலம் கொண்டவங்க. ஆனா அவங்க பார்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கல. விஜய் ஒரு பார்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சு பலம் நிரூபிக்காம மக்களவை தேர்தலில் சிஏ எதிர்ப்புன்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு லெட்டர் பேடா இருந்தார். விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலையும் ஜன் சுவராஜ் கட்சி JSP அவர் பிரசாந்த் கிஷோர் மாதிரி கூட இடைத்தேர்தலில் போட்டியிடாம இருக்கிறார். கூட்டம் சேர்க்கக்கூடிய ஒரு நடிகர் விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், தனுஷ் இவங்கள மாதிரி, சிம்பு மாதிரி அவங்களோட இவர் மேலன்னு கூட எடுத்துடுங்க, அதை நான் ஒன்றும் மறுக்க வரல.
ம். ம்.
மார்க்கெட் ரேஞ்சிலையும் அவங்களோட மேலே தான் இருக்கிறாரு.
ம்.
ஆனால் அவங்க கட்சி ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க, இவங்க கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே.
இந்த கட்சிக்கு என்ன பலம்ங்கிறது 2026 மே மாதம் தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும். அதை தனிச்சு போட்டிட்டு காட்ட போறாரா எடப்பாடி? இவர் தனிச்சு போட்டிட்டா நம்மளை அடிச்சிரும் பாதிச்சிரும் நினைச்சு எடப்பாடி குறிப்பிடத்தக்க அளவு சீட்டு கொடுத்து அதை வாங்கிட்டு காட்ட போறாராங்கிறத விஜய் தான் முடிவு பண்ணணும். அதோட முடிவு 26 மேலே தான் தெரியும்.
ஓகே சார், உதயநிதி அவர்கள் இந்த பிரச்சனைலாம் நடந்துட்டு இருக்கிறப்போ அதிமுக ஒரு அடிமை, இப்போ இன்னொரு அடிமையை கூட சேர்த்துக்க பார்க்குறாங்க. எத்தனை அடிமை வந்தாலும் திமுகவை எதுவும் பண்ண முடியாது, திமுக தான் வெல்லும்னு சொல்கிறாரு. ஏன் அடிமைன்னு குறிப்பிடுறாரு ரெண்டு பேருமே?
அடிமையெல்லாம் யாரும் கிடையாதுங்க.
ம்.
பிஜேபியை மையமாக வச்சு ஃபைட் பண்ணுறது ஈஸின்னு பிஜேபியை எதிராக காட்டுறார்.
ஓகே.
இதே புத்தி விஜய்க்கும் இருக்குது. சிஏ எதிர்ப்பு, வக்போர்டு இதுன்னா அதானே.
ம்.
உதயநிதி ஸ்டாலினும் விஜயும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். அவரும் கிறிஸ்தவரும் பாரு, இவர் ஜோசப் கிறிஸ்தவர், ஜோசப் விஜய், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்.
ஓகே. ஓகே.
அந்த சிஏ எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இது லாபம்னு நினைக்கக்கூடியவங்க. அவர் லாபத்தை அடைகிறார். ஏன்னா சிஎம்க்கு மகன், அவர் 3 எலெக்ஷனை ஜெயித்துட்டாங்க, அந்த லாபத்தை சுவைக்கிறாங்க, அடைகிறாங்க. மீண்டும் அந்த லாபத்துக்காக பாஜகவை மையமாக வச்சு இருக்கிறாங்க. நாங்களே பரிதி வச்சு போய் இருக்கோம். ஒரு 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 கரகாட்ட கோஷ்டி அண்ணாமலையை காலி பண்ணுறதுக்கு 25-30 சீட்டு வாங்கினா போதும்னு எடப்பாடி கிட்ட அண்ணாமலைக்கு எதிராக விஜயை வச்சு ஒரு கும்பல் வந்து வேலை பார்த்துட்டு இருக்குது. அதை நாம் பிஎம்ஓட்ட சொல்லி எப்படியாவது 120 சீட்டு ரெட்டலைன்னா 60 சீட்டு தாமரை இல்லைன்னா அண்ணாமலை கட்சியை விட்டு வெளியே போயிடுவார். அண்ணாமலை கட்சியை விட்டு வெளியே போனால் பாஜகவோட 2 மடங்கு ஓட்டு எடுப்பார். மற்ற எதியூரப்பா கல்யாண் சிங் போனதோடெல்லாம் பெரிய பாதிப்பாயிரும், உங்கள் புகழுக்கும் இழுக்காயிரும். அதனால் அண்ணாமலை ஒரு கொடுக்கக்கூடிய ஃபார்முலாவை நீங்கள் பரிசீலனை பண்ணி 29க்கு சாதகமாக ஏதாவது கரெக்டாக பண்ணுங்க. பாஜகவை டிச் பண்ணக்கூடியவங்கள்ட்ட ராகுல்கிட்ட கான்டாக்ட் வச்சுக்கிட்டு நாளைக்கு 29 20 சீட்டு ஆஃபர் பண்ணக்கூடியவங்கள்ட்ட அலர்ட்டாக இருங்க, அவங்கள கண்டெயின் பண்ணக்கூடிய ஒரு வீகத்தை பண்ணுங்கன்னு நாம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
இதுவரை எடப்பாடி எந்த இடத்துக்குள்ளேயுமே விழல. ஃபர்ஸ்டில் ஆர்கே நகரில் ரெண்டாவது வந்தார், பாஜகவை நோட்டா கீழே தள்ளிட்டார். அடிமையாக அப்படி செய்ய முடியும்?
ஓகே. ம்.
அடிமையாங்க அப்படி செய்ய முடியும்? நான் உதயநிதி ஸ்டாலின் தரவுகளுக்கு மாறா சொல்றாரு.
முடியாது. ம்.
நான் எடப்பாடி வீழ்த்த நினைக்கிறேன், அது வேற. பட் பொய்யா சொல்லி நான் நிற்கக்கூடியவன் இல்லை.
ஓகே. ஓகே.
எடப்பாடிக்கு கெப்பாசிட்டி அக்செப்ட் பண்ணிட்டு தான் அதை புல் டவுன் பண்ணக்கு நான் நிற்கிறேன்.
ம்.
அடுத்து வந்து 2019 சீட்டே கிடையாதுன்னாரு. அப்புறம் தமிழிசை அம்மையார் ஐயோ தெருவில் விட்டுறாதீங்கன்னு சொல்லி தென் சென்னையெல்லாம் கிடையாதுன்னு தூத்துக்குடி கொடுத்து 5 சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
கலைஞரும் ஜெயலலிதாவும் இதோட அதிக சீட்டு கொடுத்தாங்க பாஜகவுக்கு.
ம்.
கலைஞரும் ஜெயலலிதாவும் பாஜகவுக்கு இதோட அதிக சீட்டு கொடுத்தாங்க.
ஓகே.
ஆளும் அதிகாரத்தில் இருந்த பாஜகவை 5 சீட்டில் எடப்பாடி நிறுத்தினார்.
ஓகே.
நான் தரவுகளோடு தான் சொல்றேன்.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் சொல்ற கருத்து தவறுங்கிறத மறுத்து தான் சொல்றேன்.
ம்.
அடுத்து வந்து 19 சொல்லிட்டேன். 21ல உங்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தா வன்னியர் ஓட்டு வராது, பாமக ஓட்டு வராது, அவங்களே 23 தான் வாங்குறாங்க, நீங்க 20 வாங்கிட்டு போங்கன்னாப்புல. கலைஞரே அன்னைக்கு 21 சீட்டு கொடுத்து 4 ஜெயித்து இது 20ல நிறுத்திட்டாரு.
ம். ஆமா.
அதற்கு பிறகுதான் அண்ணாமலை வராரு. நகர்ப்புற உள்ளாட்சின்னு வரும்போது 5% ஓட்டு கேட்கும்போது இவர் 2% மேலே ஓட்டு கிடையாது, சீட்டு கிடையாதுன்னு பிரியுது.
ம்.
அப்புறம் மக்களவை தேர்தல் வருது. அப்போ வந்து அண்ணாமலை 12 சீட்டு கேட்டார், 6 சீட்டு தான் தர முடியும்னு சொன்னார். இவர் எப்படிங்க அடிமையாவார்?
ம்.
எங்க உதயநிதி ஸ்டாலின் சொல்ற தவறுங்க.
ஓகே.
எடப்பாடி அடிமை கிடையாதுங்க, கண்டிப்பா கிடையாதுங்க.
ம்.
பட் ஏன் பயந்தாரு? சீமானுக்கு பயந்தாரு, ஆர்டி டீமுக்கு பயந்தாரு, சசிகலாவை சவால் விட்டு சொல்லி வேண்டாம், அது இப்ப திரும்ப திரும்ப அந்த சொல்லி இது இல்லை, சாதிச்ச ஆர்டி டீமு சீமான சிஎம்மா மோடியை சொல்ல வச்சிருவாங்களோன்னு பயந்து அண்ணாமலை அதுக்கு 18% ஓட்டின் ஹீரோ, 55% 71 இந்திரா காந்தி அம்மையார் ஓட்டுக்கு ஹீரோ கலைஞர் அண்டு புரட்சி தலைவர் 2 பேரும்.
ஓகே. ம்.
இவர் 30 எடுத்தாரு, அவர் 25 எடுத்தாரு 77ல.
ம்.
அதே மாதிரி இந்த 18% ஓட்டுக்கும் ஹீரோ அண்ணாமலை. இவர் இந்த 18 சீமானுக்கு 8 ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா இந்த 20 வந்து ஒரு 2/3 ஏரியாவில் 3வது போயிரும்னு அரசியல் ரீதியா மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு பயந்து அண்ணாமலை அந்த ப்ரொபோசலை ஏற்றுக்கிட்டு நடந்துருன்னு பயந்து பார்லிமெண்ட் தேர்தல்லையே மோடி பிரதமருங்கிற தேர்தல்லையே போல்டா உங்களுக்கு 6 சீட்டுக்கு மேலே தர முடியாதுன்னு இன்னைக்கு வந்து அண்ணாமலை மோடியை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார், ஆர்டி டீம் பிஎம்ஓ அதை அக்செப்ட் பண்ண வச்சிருவாங்கன்னு அச்சப்பட்டு 20% உள்ள கொண்டு வந்திருக்கிறாரு.
ஓகே. ம்.
அடுத்து சீட் ஷேரிங்னு முடியல. நாங்கள் சீட் ஷேரிங்ல அவர் கடுவம் போனேன் ஏமாத்துவார்.
ம். ம்.
அதை ஏமாத்தினா அண்ணாமலை அதை அடித்து அந்த பாடத்தை படிச்சு கொடுக்கணும்னு நாங்கள் கண்குத்தி பாம்பா அலர்ட்டா we are circumspecting every move. அண்ணாமலைங்கிற ஒரு வாராத வந்த மாமணி ஏமாந்துடக்கூடாது. அவரை 3% ஓட்டுக்குள்ள அண்ணாமலையை தள்ளிட்டாருன்னா நிர்மலா சீதாராமன், எல்முருகன் சகோதரர் கேபினட் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அது வேற விஷயம்.
ம். ம்.
நயினார் நாகேந்திரன், தமிழிசை அம்மையார், வானதி,
ம்.
பொன்னார் கன்னியாகுமரியில் பவர் தான். கன்னியாகுமரியில் பாஜகனா பொன்னார் தான். அண்ணாமலைக்கு அடுத்தபடி பொன்னாருக்கு தான் பேக்கிங் இருக்கு.
ம்.
இப்படி எல்லாருக்கும் சேர்ந்து 3%ன்னா அண்ணாமலை 10ஓடு 11 போயிடுவார.
ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அண்ணாமலை அலர்ட்டா இருந்து தனி கட்சி ஆரம்பிக்கணும். எடப்பாடி இயக்க இதில் விழக்கூடாது. பிஜேபியை கண்டெயின் பண்ணிட்டாருன்னா அதுக்கு பிறகு 29ல் விஜய் சோனியா ராகுல் கூட நெருக்கம் உள்ளவர் தான்.
ம்.
இவரும் விஜயும் சேர்ந்து மோடிக்கு எதிராட்டு ராகுல் காந்திக்கு 20-25 சீட்டு பார்லிமெண்ட்ல ஆஃபர் பண்ணுவாங்க. அதில் அலர்ட்டா இருக்குன்னு நம்ம போயிட்டு இருக்கோம். அவர் அவருக்கு வசதிக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கன்சால்டேட் ஆகுதுக்கு அடிமைன்னு சொல்றாரு.
ம்.
விஜய் எடப்பாடியெல்லாம் அடிமை கிடையாது. நடராஜனெல்லாம் விட்டுருந்தா இன்னைக்கும் சசிகலா தாங்க சிஎம். இது நீங்க டெப்டி சீஃப் மினிஸ்டர்லாம் இருக்க முடியாது. உதயநிதி ஸ்டாலின் சகோதரரே இருக்க முடியாது. அப்படி எங்கேயோ போய் இருப்பாங்க சசிகலா அம்மையார்லாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆள் தான் எடப்பாடி.
ஓகே.
அவரை இப்போ வந்து மோடி நாளைக்கு அவர் டிச் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அண்ணாமலையை வச்சு தான் அந்த விளையாட்டை விளையாடணும். அந்த விளையாட்டை நாங்கள் விளையாடிட்டு இருக்கிறோம். பெரிய ஆள் எடப்பாடி.
ம்.
நடராஜன் மிகப்பெரிய ஆளுங்கிறத மோடி கிட்ட சொன்னதுனால தான் அதை வீழ்த்த முடிஞ்சது. சாதாரண ஆள் இல்லை எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அந்த ஹெர்குலியன் டாஸ்க் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துறதெல்லாம் அடிமண்ணெல்லாம் சொல்றது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக சொல்றது.
ஓகே.
பழைய கில்லாடி பிஜேபி காட்டி விஜய மட்டம் தட்ட பார்ப்பாரு, விஜயை காட்டி பிஜேபி மட்டம் தட்ட பார்ப்பாரு. அண்ணாமலை அலர்ட் ஆயிட்டாரு. அண்ணாமலை தான் பெரிய கவுண்டருக்கு சின்ன கவுண்டர் செக்கு.
சார், இதில் வந்து மாற்று அரசியல்னு சொல்லிட்டு நாம் தமிழரும் விஜய் அவர்களும் இந்த களத்தில் வந்து இருந்தாங்க. ஒரு பக்கம் விஜயை பாஜகவோட போக போறாரு, அதிமுகவோட போக போறாருன்னு சொல்லிட்டு ஒரு அலிகேஷனாக போகுது. அதே போல் seeman வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்க போறாருன்னு சொல்லிட்டு இட்லி கடை படம் பார்த்தாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் seeman இன்னைக்கு கடுமையாக அதை மறுத்துட்டாரு. இயேசு மேல சத்தியமா நான் யாரோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அமைதி காக்கிறார் விஜய். யார் உண்மையிலே மாற்று?
seeman தான் லீடர். ஏம்பா நீ முத்துராமலிங்க தேவர் மாவட்டத்தில் தாத்தா பேரில் தேவருங்கிறத எடுக்கிற, ஏன் ஜிடி நாயுடு பேடுறேன்னு கேட்குறாரு.
ஆமாம்.
என்னோட கருத்து இல்லை, சீமானுக்கு அந்த இதுதான்.
ஓகே.
இது எவ்வளோ பெரிய அட்டாக்கு.
ம்.
இதை எடப்பாடி பேச முடியுமா? விஜய் பேச முடியுமா? உங்க அப்பா அருந்ததியருக்கு பிரியாரிட்டி இடஒதுக்கீடு கொடுக்க தப்பு.
ம்.
பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்கள் என் இன மக்களுக்கு பாதிப்பு, 5% உயர்த்தி கொடுன்னு கேட்கிறாரு.
ஓகே.
பறையரும் தேவேந்திரர்களையும் கலைஞர் பண்ணது அநீதிங்கிறாரு.
ஓகே.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறாரு.
ம்.
எடப்பாடி பண்ண அநீதியை ஸ்டாலின் என்டால்ஸ் பண்ணதா சொல்றாரு. இதை விட வேற என்னங்க வேணும்? இஷ்யூ பேஸ்டா திமுகவே அண்ணா திமுக அடிச்சு இது பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுங்கிறாரு.
ம்.
அப்ப ஸ்டாலினுக்கு பின்னாடி ஒரு குடுவைக்குள்ள எடப்பாடியையும் விஜயும் சேர்த்து வச்சு ஸ்டாலின் அடிக்கிறாரு அரசியல் ரீதியா.
ம்.
இது தெரியாம அல்லது இதை மறைச்சி உண்மையை மறைச்சி பேசுறவங்க பல கற்பனையிலும் பேசுவார். மக்களுக்கு தெரியும்.
பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளருக்கு seeman தான் நிற்கிறாரு. மக்களுக்கு தெரியும். 4.5 வருஷமா முத்துராமலிங்க தேவருக்கு பாரதரத்னாவோ ஏர்போர்ட்டோ பண்ணாதவர் டக்குன்னு பண்றாருன்னா நீங்க ஜாதி அரசியல் பண்றீங்க, சசிகலா தினகரன் ஓபிஎஸ்க்கு எதிராக பண்றீங்க, பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பேரை வைன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் சீமானுக்கு தான் அந்த இடத்துக்குள்ள இருக்கு. பாரத ரத்னா ஏன் பாரதியாருக்கு கொடுக்கலன்னு கேட்கக்கூடிய தன்மையில என்னோட நண்பர் சேலம் பாலசுப்ரமணியம், அஜய் ஆனந்த், ஸ்ரேயா ஸ்ரீதர் உட்பட பலரும் பாஜகவே கேட்காததை seeman தான் கேட்கிறாருன்னு சொல்றாங்க. எக்கச்சக்க இஷ்யூ, அவ்வளவு மாறுபட்ட இஷ்யூ எல்லாம் எடுத்து seeman களத்துக்குள்ள நிற்கிறாரு. இது ஹைலைட் ஆகக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லுவாங்க. seeman இது ஹைலைட் ஆகிறதுக்கு தான் விஜய டக்குன்னு அடிப்பார். இன்னும் விஜய் அப்பப்போ அடிப்பார்.
ஓகே.
வெள்ளிக்கிழமை ராமசாமி, சனிக்கிழமை ராமசாமி, சனியை அதெல்லாம் அடிச்சுட்டு தான் இருப்பார். ஏன்னா விஜய் seeman கம்பாரிசன் வந்தாதான் பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறத seeman மட்டும்தான் கேட்குறாரு, வேற யாரும் கேட்கல. புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி வாயை திறக்க மாட்டாருங்கிறதெல்லாம் வெளியே வரும்.
ஓகே. ம்.
தமிழ்ல இருந்து பிறந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளங்கிறதுல புரட்சி தமிழர் எதுவுமே சொல்லலை. விஜய் அதுக்கு வாயை திறக்க முடியல. இவர் நெஹ்ரு 1-2 பேர் தான் திமுக சார்பாக லேட்டாக அது கமல்ஹாசன் சொன்னதை ஏற்றுக்கிட்டு பேசினாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வெளிக்கொண்டு வந்து இஷ்யூ பேஸ்டாக seeman 8 3.5 8.25 ஆக்குன மாதிரி 6.5 வந்து 2.5 மடங்கு மேலே ஏற்றிக்கிட்டு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பெறுவாருங்கிறத இன்னைக்கு வடசென்னையில் பேசின ஒரு கூட்டத்தில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக 100% கான்ஃபிடென்ட்டாக தன்னம்பிக்கையோட தன் மக்கள் தன்னோட இருக்காருங்கிற முழு நம்பிக்கையோட தெளிவாக seeman பேசிகிட்டு இருக்கிறாரு. Fortune favours the brave.
ம்.
234 தொகுதியிலும் தனிச்சு நிற்க என்னால் தான் முடியும்னு தெளிவாக போயிட்டு இருக்கிறாரு.
ஓகே. இல்லை, அந்த இடத்துல இயேசு மேலே சத்தியமாக நான் யாரோடையும் கூட்டணி இல்லைன்றது ஒரு மைனஸாக இருக்காதா? கூட்டணியே நான் வைக்க மாட்டேன் அப்படின்றது ஒரு மைனஸாக இருக்காதுங்களா?
234 தனிச்சு நிற்கிறாருங்கிறத உறுதிப்படுத்துறாரு, அவ்வளவுதான்.
ஓகே.
இந்த இடத்துக்குள்ள விஜய் கமலஹாசன் தினகரன் மாதிரி தன்னோட நிலைப்பாட்டை சொல்ல முடியாத பலகீனமான நிலைமையில குழப்பத்தில் அரசியல் வியாபாரியாக சந்தர்ப்பவாதியாக டெல்லியில் ஏதாவது சிக்னல் வராதா அங்கே வராதான்னு இருக்கிறாரு.
ம். ம்.
திமுக அண்ணா திமுகவின் 70% ஓட்டர்களையும் நீங்கள் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் ஊதுகுழல்கள்னு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு 70 குறி வச்சு காங்கிரஸையும் பாஜகவையும் வில்லனாக்கி திமுகவையும் அண்ணா திமுகவையும் அவங்களுக்கு அடிமையாக்கி seeman அடிக்கிறார்.
ம். ஈரோடில் எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியாக இருந்தது, அப்படிதான் களம் இப்போவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
உண்மைதானே?
யதார்த்தமா அது?
உண்மைதானே?
ம்.
எடப்பாடி வந்து விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குலையும் ஓடுனது சீமானால 26ல் பாதிக்கப்படுவார்.
ம்.
கமலஹாசனும் தினகரனும் நாங்குநேரி, விக்கிரவாண்டி, வெள்ளூர் இங்கே நிற்காதனால தான் seeman இன்னைக்கு 8.3ல் இருக்கிறார்.
ம்.
தினகரன் நண்பர், அவர் எடப்பாடிக்கு எதிராக தன் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. கமலஹாசனும் ஒரு உறுதியான கொள்கையில் இருக்கிறார். நான் அவங்கள குறை சொல்ல விரும்பல, ரெண்டு பேரும் நமக்கு வேண்டியவங்க தான்.
ஓகே.
பட் seeman உறுதியாக நின்னதுனால தான் இந்த உயர்வுக்கு வந்திருக்காரு.
ம்.
அதே மாதிரி விக்கிரவாண்டியில் விஜய் நிற்காததுனால தான் இன்னைக்கு அவருக்கு வன்னியர் ரசிகர்கள் எல்லாம் விஜயை கைகொழுகிட்டு எடப்பாடி பின்னாடி போகிறான்.
ஓகே.
அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் நிற்காதனால தான் வெள்ளாள கவுண்டர் ரசிகர்கள் எல்லாம் எடப்பாடியும் நிற்கல, விஜயை கைகொழிட்டு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போகிறான். seeman அந்த இடத்துக்குள்ள விஜயும் வரல, அரசியல் வியாபாரியா. எடப்பாடியும் ஈரோடு கிழக்கில் நின்னா சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இருக்காது. கொங்குலே இல்லைன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக seeman மேலே போயிடுவார். இப்போ தென் மாவட்டத்தில் எடப்பாடியோட 30,000 ஓட்டு சீமானுக்கு அதிகம் 10 தொகுதியில்.
ம்.
அதெல்லாம் seeman ஹைலைட் பண்ணி களத்துக்குள்ளே நின்று தான் பெரியவன், நான் எனக்கு விழுந்த அந்த 16% ஓட்டும் தமிழ்நாடு முழுக்க உள்ள ஓட்டு, அதை தாண்டி தான் தமிழ்நாட்டுக்குள்ளே எனக்கு ஓட்டு விழும். களத்தில் வராதவன் வந்து கோலத்தனமாக ஓடிட்டான், நான் தான் சுத்த வீரன், நான் நின்று திராவிடத்தை எதிர்த்து களத்துக்குள்ளே நின்னேன், நின்ன களத்துக்குள்ளே திப்பு சுல்தானை பேசி தான் வாக்கெடுத்தேன், பழனி பாபா பேசி தான் வாக்கெடுத்தேன்னு தன்னோட உறுதித்தன்மையோட seeman நிற்கிறாரு. களத்தை விட்டு ஓடினவங்க கமல்ஹாசன் தினகரன் பலகீனப்பட்டது மாதிரி கண்டிப்பாக பலகீனப்படுவாங்கிறத seeman உணர்ந்திருக்கிறாரு.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமியை ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 7% பலகீனப்படுத்தினவர் இந்த எலெக்ஷன்லையும் எடப்பாடி பழனிசாமியை கணிசமாக பலகீனப்படுத்துவார். ஆர்கே நகரில் பாஜக பலகீனப்படுத்த மாதிரி ஈரோடு கிழக்கில் களத்தை விட்டு ஓடின பாஜகவையும் அந்த என்டிஏ 18% வாக்கையும் பாமக வாக்கு தவிர பாமக 29 சாதிச்சுட்டான், இப்போ ஸ்பிளிட் ஆயிட்டாங்க.
ம்.
என்றாலும் சாதிச்சது சாதனை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும்.
ம்.
ஈரோடு கிழக்கில் நிற்காத மீதி 14% என்டிஏ வாக்கையும் seeman பலகீனப்படுத்துவார். திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம் தான் ஈரோடு கிழக்கில் நடந்தது. மற்றவங்க கேவலப்பட்டுருவோம், அசிங்கப்பட்டுருவோம், தோத்து போவோம், மக்களை நம்மளை அவமானப்படுத்திடுவான்னு பயந்து பின்னங்கால் படியில் ஓடிட்டாரு. சுத்த வீரரா seeman நின்னாரு. இது உண்மை. அந்த உண்மையை கிளைம் பண்ணதுக்கு அவருக்கு தகுதி இருக்குது, அதை கிளைம் பண்ணுறாரு. இது வந்து 2026 பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறது தான் இஷ்யூவாக இருக்கும். ஒரு சைடு seeman, இன்னொரு சைடு கருத்தியல்ல ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு முதுகுக்கு பின்னாடி எடப்பாடியும் விஜயும்.
ஓகே. விஜய்க்கு வேற ஆப்ஷனே இல்லைங்களா? அதிமுக என்டிஏ மட்டும்தான் ஆப்ஷனா?
ஆப்ஷன் இருக்கு. நான் ஏன் இலவசமாக ஜான் ஆரோக்கியசாமிக்கு கோடிகளை கொட்டி கொடுத்தவருக்கு நான் ஏன் இலவசமாக சொல்லணும்? எனக்கு எடப்பாடி தான் டார்கெட்டு, விஜய் டார்கெட் அல்ல.
ஓகே. ஓகே.
வெளிப்படையாக தான் நம்ம சொல்கிறோம்.
ம். seeman அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த கூட்டங்களை தொடர்ந்து நடத்துறதுனால என்ன சொல்ல வராரு? அந்த மக்களுடைய வாக்குகளை குறி வைக்கிறாரா?
திமுகவுக்கு இலவசமாக போடக்கூடிய வாக்கை அவர் பிரித்து எடுக்க பார்க்குறாரு.
ம்.
இதுதான் திமுகவுக்கு உள்ளுக்குள்ள seeman மேலே கோபம் இருந்தாலும் இதுக்கு வெளிச்சம் கொடுத்தா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கூடுதலாக சீமானுக்கு போகும்னு வெளிச்சம் கொடுக்காம இருக்கிறாங்க.
ஓகே. அந்த இடத்துல எல்லாம் அவர்கிட்ட வைக்கக்கூடிய கேள்விகள், நீங்க பாஜக ஆதரவாளராகவோ இல்ல சமீபத்தில் திமுக ஆதரவாளராகவோ இருக்கீங்க, தவெகவுக்கு வருகைக்கு பின்பு திமுக ஆதரவாளராக இருக்கீங்க, இட்லி கடை படம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
தாவைக்காவே தனிச்சு நிற்கல, கதவெடுக்குள்ளே வச்சு களத்துக்குள்ளே வராமல் அடிச்சு விரட்டிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
பின்ன அந்த கட்சியை பற்றி பேசி என்ன இருக்கு?
ஓகே.
எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கிறாரு, அதிமுக பாஜக தொடரும், அமித்ஷா சிஎம்மா சொல்லிட்டாரு.
ம்.
ஒரு பெரிய அணியில 3 தடவை ஜெயித்து சிஎம்மா இருக்கிறாரு. கலைஞர் புரட்சி தலைவியோட செல்வாக்காவோடு எதிர்ப்பு இல்லாமல் இருக்கிறாரு.
ஓகே.
ஸ்டாலின் 45% வாக்கு எடுப்பாருங்க, எதிர்ப்பு கிடையாதுங்க.
எதிர்ப்புங்கிறது வெறும் கிளைம் தான், நம்ம அதை சொல்கிறோம்.
ம்.
seeman வந்து 214 நிற்பேன் இன்னும் ஓங்கி அடிச்சு நிற்கிறாரு. விஜய் சொல்லவே இல்லையே, கமல்ஹாசன் தினகரன் மாதிரிலாம் இருக்கிறாரு, அவரை எப்படி seeman கூட கம்பேர் பண்ணுறதுக்கு? இதுவரை கம்பேர் பண்ணவெல்லாம் இப்போ நான் சொன்னது சரின்னு உணர்ந்திருப்பான். விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு லாபம்னு இன்னைக்கு ஒரு ஆங்கர் கூட அந்த கருத்தை சொன்னாப்புல.
ஓகே. அப்ப விஜய் seeman கம்பேரிசன்ல இப்போ விஜய் தான் seeman தான் ஓங்கி இருக்காருங்களா?
கம்பேரிசனே இல்லையே சார். seeman 214 களத்துக்குள்ள கேண்டிடேட் போட்டு பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு நிற்கிறாரு.
ஓகே.
ஈரோடு கிழக்கில் நின்னாரு. இப்போ எடப்பாடி முதல்வர்னு ஈரோடு கிழக்கில் நிற்காதவர், விக்கிரவாண்டில் நிற்காதவர் களத்துக்குள்ளே வாராரு.
ம்.
ஈரோடு கிழக்கு நிற்காத பாஜகவும் அவரை முதல்வர்னு சொல்கிறாங்க.
ஓகே.
எடப்பாடி விஜய், எடப்பாடி ஸ்டாலின் seeman தவிர வேற யார் களத்துக்குள்ள இருக்கா?
விஜய் 14ஆம் தேதி வராருங்க சார். களத்துக்கு வராரு.
வந்தா பேசுவாங்க.
ஓகே.
இப்போ அவர் வந்து தான் தான் சிஎம் கேண்டிடேட்டு 214 தொகுதி நான் நிற்பேன்னு இப்போ சொல்லிட்டாருன்னா பேசுவோம்.
ம்.
அது சொல்லாமல் அவர் தொண்டர்களெல்லாம் விட்டு ஸ்டாலினை ஒழிக்கிறது தான் நோக்கம், நாங்கள் எடப்பாடி பின்னாடி போனோம் அவர் தொண்டர்கள் சொல்லிட்டு இருக்கும்போது அவர் சிஎம் கேண்டிடேட்டை எப்படிங்க மதிக்க முடியும்? சொல்லிட்டாருன்னா நானே மாற்றி பாராட்டிட்டு போகிறேன்.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி சதி ஆட்டம் தான் ஆடுறாரு, விஜய் கையறு நிலைமையில பலகீனத்தோட பலவீனமானவராக இருக்கிறாருன்னு சொல்கிறேன்.
ஓகே. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.